ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர்நூன் ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறோம். என்னென்னா, இன்றைக்கி இப்போ வந்து எப்போவுமே வந்து காலையிலேயே நம்ம சமைச்சு வச்சுட்டு மதியத்துக்கும் சாப்பிட்டுக்குவோம். நைட்டுக்கு தான் வந்து வேறு சமையல் செய்வேன். ஏதாவது ஒரு நாளைக்கு தான் வந்து காலையில் சமைச்சிட்டு மறுபடி மதியமும் சமைச்சிட்டு நைட்டும் சமைப்பேன். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து காலையிலையும் சமைச்சிட்டு இப்போ மதியம் ஆயிடுச்சு. மதியம் வந்து சமைச்சிட்ருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப பசியே எடுக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலுக்கு வந்து தண்ணியவே நம்ம நிறையா குடிச்சிக்கிறதுனால பசியே வர்றதில்ல. அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சுகாஸ் குட்டியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிசயமாக உலக அதிசயத்தில் ஒன்று அப்படிங்கிற மாதிரி தூங்கிட்டு இருக்காங்க. மத்தியான டைமில் தூங்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு நாளைக்கு தான், ரொம்ப ரேரு. ஆனால் அதுக்கும் இன்றைக்கி ரீசன் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நேற்று ஊருக்கு போயிருந்தோம். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஆராதனா குட்டியை ஊர்லேயே விட்டுட்டு காலையில் 4:30க்கே எழுந்திரிச்சு கிளம்பி வந்துட்டோம். ஏன்னா அவங்க அப்பாவுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு 4:30க்கே கிளம்பி வந்துட்டோமா. அது ஒரு ரீசன். ஏன்னா நைட்டு ரொம்ப லேட்டாக தான் சார் தூங்குவார். காலையில் 9 மணி ஆயிரும் லீவு நாள்லலாம். ஸ்கூல் டைம்லலாம் கரெக்டாக எழுந்திரிச்சுக்குவாங்க. லீவு நாளில் 9 மணி ஆயிரும். அதே மாதிரி நேற்று ரொம்ப லேட்டாக தான் தூங்கினாங்க. நான் காலையில் 4:30க்கு எழுப்பி விட்டோமா, அது ஒரு ரீசன். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து புல் பிடுங்கிட்டு வர்றதுக்காக போயிருந்தாங்க காலையில். நானும் வரேன் ஆயா அப்படின்னு அடம் பிடிச்சி வெயிலில் போயிட்டு ரொம்ப தூரம் போகணும், ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேலேயே போகணும், 1 கிலோமீட்டருக்கு பக்கமாக போயிட்டு கள்ளக்குடி, அந்த காஞ்ச கள்ளக்குடி அவங்களே எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் மீதி இருக்கும்ல அதெல்லாம் எடுத்துகிட்டு புல்லெல்லாம் பிடுங்கிட்டு 2 பேரும் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு தான் வந்தாங்க. அந்த டயர்டு அப்போவே டயர்டாக இருக்குது ஐயா, கை கால்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா காட்டில் புல் பிடுங்கிட்டு இருக்கும்போதே. ஆனால் அந்த ஒரு டயர்டு, அதனால் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆராதனை குட்டியும் வந்து ஊரில் இருக்காங்களா, அதனால் நான் இப்போ வந்து லேட்டாக தான் சமைச்சிட்ருக்கேன். இன்னொன்று என்ன கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் டைமில், அது மதிய டைமில் கரண்ட்டை கட் பண்ணி விட்டாங்க. எப்போ பாரு இந்த கரண்ட்டுக்காரர் மதிய டைம்லேயே வந்து என்னதான் வேலை செய்வாரோ தெரில, யார் தான் ஃபோன் பண்ணி சொல்கிறதோ தெரில, வந்து வந்து ஆஃப் பண்ணி வச்சிட்றாரு. காலையில் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆஃப் பண்ணிட்டாரு. காலையில் கூட தெரிவிக்கல. அப்போவே ரொம்ப புழுக்கமாக தான் இருந்துச்சு. இப்போ ரொம்ப முடியல. இப்போ கரண்ட்டை கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. கரண்ட் இல்லாமல் வேர்த்து விறுவிறுக்கு உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன். ஓகே, இப்போ வாங்க என்ன சமையல் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, சிக்கன் தான் வந்து வறுவல் செஞ்சிட்ருக்கிறேன். இந்த ஹீட்டுக்கு வந்து வெயிலுக்கு வந்து சிக்கனே சாப்பிடவே கூடாது. அது இந்த பிராய்லர் சுத்தமாக சாப்பிடக்கூடாது. ஆனால் இன்னைக்கு வேறு வழியே இல்லாமல் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மட்டன் தான் எடுக்க போனாங்க. ஆனால் மட்டன் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால சரி சுகாஸ் குட்டி பொக்குன்னு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சுகாஸுக்கு பிடிச்ச சிக்கன் வேறையா, அதனால் அரை கிலோ எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதை தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். இப்போ தான் வந்து தாளித்து விட்டுருக்கேன். இன்னும் இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆச்சுன்னா சூப்பரான வறுவல் வந்து ரெடி ஆயிடும். அம்மா மதிய டைம்ல ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சின்னா பரவாயில்ல, நீ என்னென்ன பச்சி போண்டா சாப்பிட்டுக்கிற ஆயில் ஐட்டமா?
அதை வேற அப்படியே கறி எடுத்து போயிட்டு வாங்கிட்டு வந்து கொய்யா குடு கொய்யா குடுன்ட்டு உங்க அப்பா சொல்லிட்டே இருந்தா சுகாசுகிட்ட.
ம் ம்
வேண்டாம் எனக்கு கம்மங்கஞ்சி குடிச்சிட்டு வந்து படுத்துக்கணுங்கிற, அதெல்லாம் வறண்டு போயிரு அப்படின்ட்டு சளிச்சுக்கிறா. அப்படி திங்களையே வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு எப்ப பாரு இதுக்கு தான் உங்க அம்மாளுக்கு எதுவுமே வாங்கிட்டு வரக்கூடாது அப்படின்னு திட்டுறா.
<laughs>
அப்படி அதுக்கு தான் பல்ல கடிச்சு திங்கிறேன்.
அப்புறம் என்ன பண்றது, நாங்கள் பாருங்க சிக்கன் சாப்பிட்றோம், ஆயில் ஐட்டமாக சாப்பிட்டுக்கிறோம். நீங்கள் நல்லா கூலிங்காக சாப்பிடுங்க, கம்மங்கூழ், ஜூஸு, இளநீ அந்த மாதிரி குடிங்க.
ஆமா,
நாங்கள் ஆனால் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முலாம்பழம் ஜூஸ் குடித்தோம்,
அது சூப்பரா இருந்ததுங்க நண்பர்களே.
தேங்காய் பால் சாப்பிட்டோம்.
விறுவிறுன்னு நல்லா இருந்தது, அருமையா. அப்புறம் தேங்காய் பால் வேணும் நல்லா சுவையா பண்ணிக்கிறாங்க தேங்காய் கடையில.
அத்தானியில் எப்போவுமே ரொம்ப வருஷமாக இருக்குதாம்மா அந்த கடை, ஒரே டேஸ்ட்டு தானாம்மா அவங்க அப்பா சொல்லுச்சு.
செம்ம டேஸ்டா இருக்குது. ஏலக்காய்
ஏலக்காய் பொடியுமே பால் கொஞ்சம், அப்புறம் தேங்காய் பால், அப்புறம் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்திருப்பாங்களா இருக்குது.
அவ்வளவு ருசியா இருக்குதுங்க நண்பர்களே. அந்த தேங்காய் பால் மாதிரி நீங்க வாங்கி குடிச்சீங்கன்னா தேங்காய் பால் மறக்கவே மாட்டீங்க.
<laughs> இன்னும் 2 பாக்கெட் இருக்குது ஃப்ரிட்ஜில்.
அன்னைக்கு நான் ஒரு மூடி அரைச்சதுக்கு நம்ம மரத்துல நல்லா தேங்காய் பால் வருது. நம்ம மரத்து தேங்காயில ஒரு மூடி அரைச்சதுக்கு ஒரு டம்ளர் சூப்பரா அப்படியே எருமை பால் மாதிரி அவ்வளவு ஒரு திக்னஸா இருந்தது தெரியுமா?
ம் ம் நம்மளே செஞ்சுக்கலாம் தேங்காய் பால். ம்
செம்மையா இருந்தது. அதுக்குள்ள வந்து அந்த அப்படி நம்ம துருவி புழிஞ்சுக்கிறோம்ல, ஒரு டம்ளர் பால் இப்ப வந்துச்சு அதுல.
ம் ம்
அதுக்குள்ள இன்னொரு டம்ளர் பால் ஈக்குவலா ஊத்தி ஏலக்காய் எல்லாம் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சுக்கிறது போல இருக்குது.
ம் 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 ம்
செமையா இருக்கு.
அது மாதிரி இனிமேல் பண்ணலாமா? தேங்காய் தான் நிறைய கிடக்குது.
அப்படித்தான் பண்ணணுங்க நண்பர்களே. ஏதோ ஒன்று பண்ணி, ஆனா அது
ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்ச நேரம் கூலிங்காக குடிச்சிட வேண்டியது.
உடம்புக்கு வந்து அந்த நெஞ்சு வலிக்கெல்லாம் அந்த வரத்தேங்காய் பால் குடிங்க குடிங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லதுங்கிறாங்க.
ம் ஐயோ, எங்கள் வீட்டில் வேறு நீ இந்த மாம்பழ சீசன் வந்தால் ஈ தொலை தாகவே முடியாது.
ஆனா
கட்டுத்தரையும் இருக்குதா, ஒன்றும் சொல்ல முடியாது.
அப்படியே இது வேற மொய் மொயின்னு வந்து மேல படுக்கறக்க கூடாது. ஃபேன் ஃபேன்.
நிறைய பேர் உங்கள் அம்மா அப்பா பேச மாட்டாங்களா பேசிக்க மாட்டாங்களாங்கிறீங்க. எல்லாம் பேசிக்குவாங்க. ஆனால் வீடியோவில் ஒரு சிலர் எப்படி அதிகமாக பேச மாட்டாங்க அந்த மாதிரி. அதனால் அதிகமாக இன்ட்ரோ ஆகிறதில்ல, பேசுறதில்ல. மற்றபடி ஒன்றும் இல்லை. நிறைய பேர் இந்த டவுட்டை கேட்டீங்க. அப்புறம் அப்பா வீடியோலேயே காட்டுறதில்ல அப்படிங்கிறீங்க. அவங்க தங்கி வேலை செஞ்சுட்டு வாரத்துக்கு ஒரு நாள் தான் வந்து வருவாங்க. அதனால் அதிகமாக இப்போ வீடியோவும் நம்ம எடுக்கிறதில்ல. எடுக்கிறப்ப ஏதாவது ஒரு வீடியோவில் இருப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் சாப்பிட்டாங்க. இப்போ வந்து நான் சாப்பிட்றேன். எங்கள் அம்மா வந்து சிக்கனையும் சாப்பிடாம கடலக்கொட்டை சட்னி போட்டு சாப்பிட்டுக்குது. காலையில் வந்து தோசைக்கு செஞ்சது. பாருங்க, பார்க்கும்போது நல்லா இருக்குது, சாப்பிடும்போது எப்படி இருக்குது தெரியல. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். ஓகே, சாப்பிட்டு வந்து பார்க்கலாம். ம் இப்போ கேளு.
உங்களுக்கு என்ன நம்பர் பிடிக்கும்?
எனக்கு 7 பிடிக்கும்.
எனக்கு செவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ஒரு அநியாயத்துக்கு நாங்கள் ஆராதனா குட்டி தூங்க வச்சுட்டு ஊர்லேருந்து வந்துட்டோம். எப்போ டைம் வந்து காலையில் 4:30க்கே நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். ஆராதனா வந்து நாங்கள் வரும்போது தூங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் எங்களை கேட்கவே இல்லையாம்மா. என்னையும் கேட்கல, சுகாசியும் கேட்கல, அவங்க அப்பாவையும் கேட்கல, வண்டியும் கேட்கல, எங்கே போனாங்க என்ன ஆனாங்க ஒன்றும் கேட்கலீங்களாம்மா. இப்போ தான் அவங்க தாத்தாக்கு காலையிலேருந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறேன், எடுக்கவே இல்லை. இப்போ தான் எடுத்தாங்க. சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு. அட்டன் பண்ணி ஆராதனை என்ன செய்யுதுங்க கேட்டுச்சா அப்படின்னு கேட்குறேன். உங்களால் கேட்கவே இல்லை, ஜாலியாக விளையாண்டுக்குது அப்படிங்கிறாங்க. உடனே சுகாஸ் இனிமேல் நம்ம ஆராதனையோட சேரக்கூடாது, டூ விட்டுருவோம். ஏன் சுகாஸ் அதை எதுக்கு வாங்கின?
விளையாடு.
கடைக்கு போனால் இந்த மாதிரி தேவையில்லாத வாங்கிட்டு வர வேண்டியதுதான் வந்து சுகாசினுடைய வேலை.
இது ஒன்று 5 ரூபா.
5 ரூபா வேஸ்ட் பண்ணிட்டீல.
உரத்து தான் ரூபாய் எத்தனை?
ஒரத்து ஒரத்து தான் என்ன ஒரத்து ஒர்த்து. சுகாஸ் சிக்கன் சாப்பிட்டு நல்லா இருந்துச்சா? ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் சாப்பிட்டு நல்லா படுத்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. இப்போ டைம் வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. சார் எந்திரிச்சு குளிச்சுட்டு இப்போ பக்கத்து வீட்டுக்கு விளையாடுறதுக்கு போகிறக்காமா. அது எப்படி தெரியுமா சுகாஸோட பாலிசி? விளையாடுறதுக்கு போனோம்னா ஒரு ஆள் கொண்டு போய் விட்டுட்டு வரோம். ஏன் முதல் முறை உள்ள வர கூச்சமாமா. விட்டுட்டு மட்டும் வந்துட்டீங்கன்னா நல்லா கலதை மாதிரி அவுத்துட்ட கலதையாட்டம் ஆடுவாங்க, நல்லா ஜங்கு ஜங்குன்னு. கூச்சமே இருக்காது, துளி கூட இருக்காது. அப்புறம் நம்ம அந்த வீட்டு பக்கமே போக தேவையில்லை. 10 மணி வரைக்கும், நைட் 12 மணி ஆனாலும் போக தேவையில்லை. ஆனால் உள்ளே போகும்போது மட்டும் ஒரு ஆள் கூட்டிகிட்டு போய் உள்ளே விட்டுட்டு வந்துடுவாங்க. ஏன் சுகாஸ் இந்த மாதிரி சுகாஸ் விளையாடுறதுக்கு வருதுங்க, பார்த்துக்குங்க பத்திரமா. ஏடா படு பல்ல மட்டும் கொஞ்சம் சிரிச்சு காட்டிட்டல பையக்கிட்டு. சரி சுகாஸுக்கு மேல் பல்லும் சரி கீழ் பல்லும் சரி உள்ள பல்லு முளைச்சு அது பெருசானதுக்கப்புறம் தான் முன்னாடி பல்லு வந்து விழுகுது. அது வரைக்கும் அந்த முன்னாடி பல்லுங்க மாதிரி நீட்டிட்டு அசிங்கமாக. இப்போ வந்து அந்த பல்லு உழுகுற மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே வந்து சின்ன பல்லு முளைச்சிட்டு இருக்குது. இப்படியெல்லாம் வைக்காத. ஓகே, நாங்கள் விளையாடுற கிளம்புறோம். பாய். இதோட அந்த vlog வந்து முடியுது. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க,
ஐயா லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, அப்புறம்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம்
பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
தட்டி விட்ருங்க. அப்படியே தட்டி ஒரு விட்டா சேனலை தான் தட்டி கீழே தள்ளிடுங்க.